அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள் வரிசையாக பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் தொண்ணூத்தொம்பது திருப்பெயர்களில் ஒரு திருப்பெயரான அந்நூறு. யா நூறுன்னு ஓதலாம், நூறுன்னு கூட ஓதலாம், அந்நூறு யா நூறு எப்படி வேணால் ஓதலாம். அல் நூறு இல்லை அந்நூறுன்னு ஓதணும், யா நூறு யா நூறுன்னு ஓதலாம், நூறு நூறு ரெண்டுமே ஓதலாம். நூறு தான் சொல்கிறீங்க, நூறு இல்லை நூறு தான் எழுதியிருக்கு இந்த மாதிரி இல்லை, நூறுன்னு கூட ஓதலாம், நூறு கூட ஓதலாம். நூர் பேரொளி மயமானவன், பெருசாக ஒளி இருக்குல்ல, அந்த மாதிரி பிரகாசமான ஒளி, அந்த மாதிரி ஒளிமயமானவன், அதான் அதற்கான அர்த்தமாக இருக்குது. இறைஞான ரகசியங்களை அறிவதற்கு, இறைஞான ரகசியங்களை அறிய விரும்புவோர் வெள்ளி இரவு சூரா ஃபாத்திஹாவை ஓதி இதனை ஆயிரத்தி ஒரு தடவை ஓதினவர்கள் உள்ளத்தில் அவை பளிச்சிடும். அல்லாஹ்வோட இந்த திருப்பேரை ஓதுனா இந்த பலன், இந்த சூரா ஓதுனா இந்த பலன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்தவங்க எழுதி வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அப்படியே வந்து திக்ருலே திளைச்சிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு அப்படியே அது தோணுச்சு, அது வந்துச்சு. இப்போ நாம் வந்து ரொம்ப நிறைய பேர் அப்படி இருக்கிறது இல்லை. எப்படியோ எப்படின்னா ஓதுறோம் தொழுகிறோம் அவ்வளோதான். அவ்வளோ வந்து நம்ம வந்து அல்லாஹோட நினைப்பில் எப்போவுமே இருக்கிறது இல்லை. இருக்காங்க ஒரு சில பேர், most ninety percent of the people இப்படி நம்ம இருக்கிறது இல்லை. இன்ஷால்லா எல்லாருக்கும் எல்லாம் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். இப்படி வந்து நமக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சோன்னா வெள்ளிக்கிழமை இரவு, அதாவது வியாழக்கிழமை மஹரிபுக்கு அப்புறமா வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருக்கு முன்னாடி தஹஜ்ஜுக்கு முன்னாடி கூட இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு தடவை சூரா ஃபாத்தியா ஓதுனா போதும், ஒரு தடவை சூரா ஃபாத்தியாகும். அல்லாவோட இந்த திருப்பேரை யா நூறை வந்து ஆயிரத்தி ஒரு தடவை ஓதுனா நான் வந்து உள்ளத்தில் வரும். என்ன திருப்பேர் ஓதுனா என்ன பலன், அல்லா பற்றின ரகசியங்கள் எந்த பற்றி நீங்கள் கேட்க விரும்புகிறீங்களோ, எந்த திருப்பேர் ஓதுனா எந்த பலன், அது மட்டும் இல்லாமல் நம்ம எதை எதை பற்றியெல்லாம் கேட்க விரும்புகிறோமோ அது எல்லாமே வரும் இன்ஷா அல்லாஹ். கண் புகைச்சல் அகல பார்வை தெளிவு பெற ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பு மூன்று தடவை செலவாத்து ஓதி இதனை பதினோரு தடவை ஓதி பின்னர் மூன்று தடவை செலவாத்து ஓதி வலது களிமா ஷஹாத், அதாவது வலது கை விரல், களிமா விரல், களிமா விரல் சொல்கிறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து கட்டை விரல், கட்டை விரலுக்கு அப்புறம் இருக்கிற ஆள்காட்டி விரல், அதுதான் வந்து களிமா விரல். விரலில் ஊதி கண்களில் தடவி வர நலன் ஏற்படும். உருதுல வந்து ஷஹாதத்து விரல்னு சொல்லுவாங்க, அதனால ஷஹாதத் விரல் சொன்னால் அந்த களிமா விரல், ஆள்காட்டி விரல், சுட்டு விரல் சொல்கிறாங்க இல்லையா, அது அதுதான் வந்து ஓதுனா அது ஓதி ஊத சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்வையும் நல்லா தெ தெளிவாக தெரியும், கண்ணில் புகைச்சல் இருந்தால் அதுவும் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்ஷால்லா துவா செஞ்சுட்டு வாங்க. உள்ளம் வெளிச்சமுறை சூரா நூறை ஏழு தடவை ஓதிய பின் இதனை ஆயிரம் தடவை ஓத வேண்டும். உள்ளம் வெளிச்சம் மீன்ஸ் ஒரு மாதிரியான கெட்டது பக்கமே நம்ம போகாமல் எப்போவுமே வந்து நம்ம நம் நன்மை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரியான நினைப்பு எப்போவுமே மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து என்ன சொல்கிறது, உள்ளம் வெளிச்சம் அது சொல்கிறாங்க. சூரா நூறு ஏழு தடவை ஓதிட்டு ஆயிரம் தடவை இதை ஓத சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. வயிற்று வலி, வயிற்று கோளாறு அகல இதனை ஐந்து தடவை எழுதி கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். ஐந்து தடவை எழுதி தாவிஸ் மாதிரி கழுத்தில் இன்ஸ்டண்ட்டாக போட்டுக்கிட்டு அந்த வயிற்று வலியும் அதுவும் போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து இதிலலாம் விருப்பம் இல்லை தாவீஸ்லலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பேரை வச்சு கூட துவா கேட்டுட்டு வரலாம். நான் தாவீஸ் போடுறதுக்கான கண்டிஷன்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன். சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கணும். என்னால் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்க முடியலன்னு சொன்னால் தயவு செஞ்சு போட தேவையில்லை.
நோய் அகல நூறு நாஃபி என்று ஓதி நோயாளர் மீது ஊத வேண்டும். நூறு நாஃபி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஓதி ஊத வேண்டும்னா யாராவது வேற ஒருத்தவங்க கூட, நாமளே இல்லாமல் வேற ஒருத்தவங்க கூட ஓதி ஊதலாம். ஓதிக்கொள்ளவும் ஓதவும்னா நாமளே ஓதணும். இதற்காக வந்து நோயாளர் மீது வந்து வேற யார் வேணாலும் ஓதி ஊதலாம். நூறு நாஃபி அப்படின்னு சொல்லிட்டு இதோட ஜ அப்ஜத் கணக்கு சொல்ல நினைக்கிறேன். ஜமாலி இரநூத்தி ஐம்பத்தாறு. இன்கேஸ் வந்து எவ்வளோ ஓதணும்னு தெரியலனா இதோட அப்ஜத் கணக்கு படி நம்ம வந்து ஓதிட்டு வந்தாலும் அதே பலன்கள் கிடைக்கும். பல பல அற்புதங்களை காண இந்த திருப்பெயர்லேயே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பலன் இது அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். பல பல அற்புதங்களை காண இத்துடன் நாஃபி என்பதையும் சேர்த்து யா நாஃபி யா நூர், முன்னாடி இருந்த பேர் நாஃபி, அதில் நான் சொல்லிட்டேன். நா போட்டு துணைக்கால் அக்கு போட்டு ஃபி, அவ் நாஃபி அவ்வளோதான். அதுக்கப்புறம் இருக்கிற அக்கு ஓத தேவையில்ல. நாஃபி யா நாஃபி யா நூர் என்று ஏழாயிரம் தடவை ஒருவன் ஓதினால் அவன் அகத்திலும் புகத்திலும் மறைவிலும் வெளிச்சத்திலும் வெளியிலும் பல அதிசயங்களை காணலாம். உள்ளேயும் சரி வெளியும் சரி அகத்தில் புறத்தில் எல்லா சைட்லேயும் வந்து நிறைய நமக்கு என்ன சொல்கிறது அதிசயங்களை காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ஒரு கண்டிஷன் சொல்லப்பட்டிருக்கு, பல அற்புதங்களை பார்க்கலான்னு சொல்லி. அற்புதம் மீன்ஸ் முன்னாடி இருந்து அவுலியாக்கள் முன்னாடி இருந்தவங்கலாம் சும்மா இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய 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 கராமத்துகள் இருந்தது. அதெல்லாம் நமக்கு தெரியாது. தெரிய தெரிஞ்சுக்கவும் நம்ம இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் சாப்பாடு இருந்தாலே அவுலியாக்கள் சேர்ந்து துவா செஞ்சால் அந்த கொஞ்சம் சாப்பாடே வந்து ஊரில் இருக்கிறவங்க உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு பத்துற மாதிரியாக கூட ஆயிடும். அல்ல ஆக்கி வச்சிருவான். அல்லாஹ் கொடுக்குற பரக்கத்து அது. துவானால அவங்க பெற்றுக்கிற ஒரு பவர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். துவானால அவங்க பெற்றுக்கிற பவர் அவங்களாம் அவங்க ஜென்ரேட் பண்ணுறதுல அல்லாஹ் கிட்டேருந்து அவங்க வாங்குறது, புரியுதா? துவா தான் நம்ம பண்ணுறோம், அல்லாஹ் தான் கொடுக்குறவன், அல்லாஹ் தான் கொடுக்குறவன். ஒரே ஒரு கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆனால் இம்முயற்சியில் ஈடுபடும் முன் குருவிடம் இஜாசத் அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன ஒரு கண்டிஷன்னா, இதை வந்து ஓதுறதுக்கு முன்னாடி நம்மளோட உஸ்தாது கிட்ட இஜாசத் பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ இருக்கிற இந்த துனியாவில் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நாம் வந்து இப்போ ஓதுறது நிறைய ஓதி முடிச்சுட்டு அவ்வளோதான், அப்படியே ஹஜ்ரத்துங்களை மறந்துடுறது, உஸ்தாதுகளை மறந்துடுறது. இப்போ தான் நம்ம இந்த துனியாவில் இருக்கோம். முன்னாடியெல்லாம் வந்து குருகுல கல்வி மாதிரி நம்ம அங்கேயே உட்காந்து அப்படியே ஓதி எல்லாம் அப்படியே அங்கேயே பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா, நம்ம வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் இஜாசத் வாங்குற மாதிரி இருக்கும். என்னென்னா, இப்போ வந்து ஒரு அமல் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த அமல் செஞ்சு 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 அந்த அமலை அவங்களுக்கு உரித்தானதாக மாற்றி வச்சுருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு உரித்தான அமல். இப்போ வந்து உங்கள் பென்சிலை நான் எடுக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணுறதுப்பா, நான் கொஞ்சம் பென்சில் எழுதி தரேன்ப்பான்னு சொல்லிட்டு தானே நான் எடுக்க முடியும். அந்த மாதிரி தான் வந்து அந்த இஜாசத்தும் அதே தான் கணக்கு. இஜாசத் வாங்கிட்டு செஞ்சோன்னா அதுக்கு பின்னாடி பல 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 விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ இருக்கிற பீப்புள் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. சொன்னாலும் ஹதீஸில் இல்லை, வேலையிடனா ஹதீஸில் இல்லை, இதை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க.
அதனால் நான் ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. முன்னாடி இருந்த கல்வி வந்து குருகுல கல்வி மாதிரி அங்கேயே உட்காந்து ஹசரத் கிட்டே ஓதிட்டு எவ்வளோ பெரியவங்களானாலும் ஹசரத்தை மறக்காமல் இருக்குது. இப்போ நாம் அப்படி இல்லை. இப்போ ஓதி கொடுத்த ஹசரத் ரெண்டு மூணு வருஷம் குரான் ஓத வந்துச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியவே அனுப்புறதில்ல, நாமளே ஓதிக்கிறது. இந்த மாதிரி தான் நம்ம இப்போ இந்த ஜென்ரேஷனில் இருந்துகிட்ருக்கோம். இன்ஷால்லா இப்போ வந்து செவன்ட்டி பர்சன்ட் வாங்க முடியாது. அதனால் வந்து எல்லாம் என்னோடய குரு வந்து எனக்கு மறந்து போச்சு, இல்லைன்னா எனக்கு குரு இல்லை, நான் வந்து ஓதுறேன், இதற்கான பர்க்கத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு வாங்க. குரு கா கான்டாக்டில் இருக்கிறவங்க, குரு ஓதுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சவங்க குரு குரு கிட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பீப்புள் சொன்னேன் இல்லையா, செவன்ட்டி பர்சன்ட் தான் அப்படி இருக்காங்க. தேர்ட்டி பர்சன்ட் இன்னும் வந்து அந்த குரு கிட்ட கான்டாக்டில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து குரு கிட்ட கான்டாக்ட் பண்ணி நான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இஜாசத் வாங்கி பண்ணுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன். அந்த குருவும் அந்த அமலை செஞ்சுருக்கணும். அந்த குரு அந்த அமலில் மாஹிர்னு சொல்லுவாங்க. மாஹிர் மீன்ஸ் அதை ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த குருவும் ஓதிருக்கணும். அப்போனா தான் குரு கிட்ட இஜாசத் வாங்குறது பலன் அளிக்கும், இல்லைன்னா பலன் அளிக்காது. இதில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. குரு கிட்ட இஜாசத் வாங்குறது உங்களோட குரு கிட்ட கேட்டு பாருங்க எப்படின்னு சொல்லி. இன்கேஸ் அவங்களுக்கே தெரியலன்னா வேறு யாராவது நல்லா ஹதரத் கிட்ட கேட்டு பாருங்க. இன்ஷால்லா அல்லாஹ் போதுமானவன். இந்த திருப்பேர் வந்து இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு தெரிஞ்சது. பல பல அற்புதங்கள் க காணன்னு சொல்லி இப்போ இருக்கிறவங்க அவ்வளோவா மோஜிசா பண்ணுறது ரொம்ப கம்மியாச்சு. மே இப்போ இருக்கிற அவுலியாக்கள்லாம் பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்லி சொல்லலை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்ஷால்லா நாமளே அந்த அற்புதங்களை பண்ணணுன்னா கூட ஒரு சின்ன இந்த என்ன சொல்கிறது, டெய்லி ஃபைவ் டைம் ப்ரேயர் விடாமல் ஒரு சின்ன சின்ன நம்மளே நம்மளோட வாழ்க்கையிலே இன்க்ளூட் பண்ணிட்டோம்னா நாமளும் அந்த அற்புதங்கள் பண்ணலாம். இன்ஷால்லா எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.